திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் பரஞ்சோதி முனிவர் திருவடிகள் போற்றி போற்றி. திருவிளையாடல் புராணத்தினுடைய 31வது பாடல், திருநாட்டுச் சிறப்பினுடைய முதல் பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. கரை நிறுத்திய கந்தரச் சுந்தரக் கடவுள் உரை நிறுத்திய வாளினால் பகையிருள் ஒதுக்கி மறை நிறுத்திய வழியினால் வழுதியாய் செங்கோல் முறை நிறுத்திய பாண்டி நாடு அணி அது மொழிவாம். கரை நிறுத்திய கந்தர சுந்தர கடவுள், தன்னுடைய கழுத்திலே இருக்கக்கூடிய அந்த நீலகண்டத்தை மறைத்து கொண்டு உரை நிறுத்திய வாளினால் வார் வந்த சிவபெருமான் தன்னுடைய அரசராக இருந்து தன்னுடைய கை வாளினால் பகை இருள் ஒதுக்கி, பகை என்று சொல்லக்கூடிய அந்த இருள் போன்று இருக்கக்கூடிய பகைவர்களை நீக்கி மறை நிறுத்திய வழியினால் சிறப்பான முறையிலே அறம் சொன்ன வழியிலே வழுதியாய் பாண்டிய மன்னராய் செங்கோல் முறை நிறுத்திய அங்கே செங்கோல் ஆட்சி செய்த பாண்டி நாடு அணி அது மொழிவாம். பாண்டிய நாட்டினுடைய சிறப்பினை இப்போது சொல்ல புகுகின்றேன் என்று பாண்டிய நாட்டினுடைய சிறப்பினை நம்முடைய சொக்கநாத பெருமானே அரசராக இருந்து ஆண்ட வழிநடத்திய சிறப்புமிக்க நாடு என்று சொல்லி அந்த நாட்டினுடைய பெருமையை சொல்லத் தொடங்குகின்றார் பரஞ்சோதி முனிவர். திருச்சிற்றம்பலம்.